ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். ஆம் தேவஜனமே, நம்மை படைத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ளவர். அவர் இரக்கமுள்ளவராய் இருந்ததினால்தான் பாவிகளாகிய நம்மை தேடி வந்து ரட்சிப்பை கொடுத்து அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை கழுவி நம்மை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். ஆனால் நாம் இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? மற்றவர்களை பார்த்து இறங்குகிறோமா? இன்றைக்கு நான் அநேக வேலைகளிலே என்ன காரியத்தை நாம் செய்தாலும் அதற்கு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நாம் செய்கிறவர்களாய் இருக்கிறோமா என்று சொல்லி நாம் பார்ப்போம். பிச்சைக்காரர்களுக்கு கூட பிச்சை கொடுக்கும் பொழுது இவன் நன்றாக உடை உடுத்திருக்கிறான், இவர்கள் நல்ல நகை போட்டிருக்கிறார்கள், இவர்கள் குடித்து இவன் குடிகாரனா இருக்கிறார்கள், இவங்களுக்கெல்லாம் எல்லாம் எப்படி இருக்கா அப்படி இருக்கு, இதோ சினிமால டிவியில இப்படி வருது, இதோ செய்தியில இப்படி வருது, அதனால நம்ம பிச்சைக்காரனுக்கெல்லாம் கொடுக்க வேணாம், பிச்சைக்காரனுக்கு தான் நிறைய பணம் இருக்குன்னு நிறைய காரியங்களை நாம் சொல்லுகிறோம். இதையெல்லாம் நாம் கண்ணால் பார்த்தோமா? இதையெல்லாம் நாம் காதால் மாத்திரமே கேட்டிருக்கிறோம் தேவச்சனமே. ஆனால் கர்த்தராகிய தேவன் அவரிடத்தில் யார் வந்தாலும் நாமே அவரிடத்தில் செல்லுகிற பொழுது நம்முடைய தகுதியை அவர் பார்க்கிறதே கிடையாது. நம்மிடத்துல என்ன நல்லது செய்தோம் அவருக்கு என்று சொல்லி அவர் ஒரு விசையாய் நிதானித்திருந்தால் நாம் நீதிமான்களாகவே மாறி இருக்க முடியாது. இன்றைக்கு அநேக நேரத்திலே ஒருவர் நம்மிடத்துல என்ன காரியத்தை குறித்து உதவி கேட்டாலும், ஆலோசனை கேட்டாலும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கேட்டாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் இரக்க குணம் உள்ளவர்களாய் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நாம் செய்ய வேண்டும். ஆம் தேவ ஜனமே, கொடுக்க கொடுக்க முடிந்தால் கொடுக்க வேண்டும். ஆலோசனை கொடுக்க முடிந்தால் ஆலோசனை கொடுக்க முடியும் கொடுக்க வேண்டும். அவர்கள் அழுது கொண்டிருந்தால் அவர்களை தேற்ற வேண்டும். மாறாக இரக்கம் இல்லாதபடிக்கு அரக்கர்களைப் போல நாம் வாழக்கூடாது. அநேகர் நீங்கள் நினைக்கலாம், பணக்காரனுடைய வாசலிலே, ஐஸ்வர்யவானுடைய வாசலிலே லாசரு ஒரு பிச்சைக்காரனாக உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு ஏன் இந்த ஐஸ்வர்யவான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் வீட்டு வாசலில தான் அவன் உட்கார்ந்திருந்தான். அவன் வீட்டு வாசலிலே உட்கார்ந்திருக்கிற பொழுது அவனிடத்தில் கர்த்தர் கணக்கு கேட்பார் அல்லவா? ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் அநேக நேரத்திலே ஐஸ்வர்யவான் போலதான் நாமும் இருக்கிறோம். நான் நன்றாக இருந்தேனா, நான் நன்றாக வாழ்ந்தேனா என்று சொல்லி இதோ நம்முடைய நாம் நம்மிடத்திலே வந்து கேட்கிறவர்களுக்கு, நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறவர்களுக்கு நாம் செய்கிறவர்களாய் இருக்கிறோமா? எத்தனை நாள் லாசரு எதிர்பார்த்திருந்திருப்பான். இந்த வீட்டில் நல்ல மனம் வருகிறது, இந்த வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்களே, இந்த வீட்டில் நல்ல உடை உடுத்துறாங்களே, நமக்கு இதெல்லாம் ஒன்றுமே இல்லையே என்று சொல்லி எத்தனை நாள் அவன் இருதயம் வருந்தி இருக்கும். ஆனால் அவன் கேட்க முடியாது. ஏனென்றால் அவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். அவன் ஒரு பிச்சைக்காரனாக, அவன் ஒரு வியாதியஸ்தனாக இருக்கிறான். ஆனால் தேவ ஜனமே, இன்றைக்கும் அநேகர் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? மற்றவர்களுடைய மனநிலைகளை நாம் புரிந்து கொள்வதே அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இரக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, மற்றவரிடத்திலே இரக்கம் காட்டுங்கள். ஏன், எதற்கு, எப்படி என்று சொல்லி கேள்வி கேட்காதபடிக்கு மற்றவரிடத்திலே இரக்க குணமுள்ளவர்களாய் மாத்திரமல்ல, இரக்கத்தை காட்டுகிறவர்களாகவும் நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு இது தேவை என்று சொல்லி அறிந்திருக்கிற நாம் அதை செய்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் இந்த வசனத்தை கொடுக்கிறார். எனவே இரக்க குணமுள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதே. இரக்க குணமாயிருப்போம், அரக்க குணத்தை தள்ளிவிடுவோம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா எங்களுக்கு அந்த இரக்க குணம் இருதயத்துல இருக்குன்றோம் சுவாமி. ஆனா அதை வெளிக்காட்ட மாட்டேங்கிறோம். அநேகருக்காக ஜெபிக்கிறது, அநேகர் கஷ்டப்படுகிறவர்கள் வியாதியஸ்தருக்காக ஜெபம் கூட நாங்க பண்றதில்லப்பா. தகப்பனே, நாங்கள் எங்கள் அப்பா இருதயத்தை திறந்து இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். இந்த காரியம், இந்த குணம் இல்லாமல் கூட ராஜா தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையில அநேக தரித்திரங்க வந்திருக்கலாம்ப்பா, அநேக பண போராட்டங்கள் வந்திருக்கலாம்ப்பா, இது நிமித்தமாக அநேக தடைகள் எங்கள் வாழ்க்கையில இருக்கலாம்ப்பா. எங்களை நாங்கள் இந்த நாள்ல மாற்றிக்கொள்ளுகிறோம் அப்பா. கொடுக்கிறதிலே, ஆறுதல் சொல்லுகிறதிலே, அவர்களை சென்று பார்ப்பதிலே நாங்கள் இரக்கம் உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி அப்பா இந்த நாளிலே ஒரு பொருத்தனையோடு இந்த நாளை தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.